வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாதிக்கப்பட்டோருக்கு டிசம்பர் முப்பத்து ஓராம் தேதிக்குள் நிவாரணங்களை வழங்குக அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்பு. மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை நீடிப்பு. நாற்பத்தி ஐந்து பாகைக்கு குறைவான சரிவுகளில் கூட மண் சரிவு ஆபத்து. காலி வெலிகம வீதிகளில் கடும் வெள்ளம். இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு அறுபத்து ஒன்பது வீதம் பேருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல். நிவாரண நிதியை பெறும்போது அவதானத்துடன் செயற்படவும் மத்திய வங்கி ஆளுநர் கருத்து. போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் கணனி அமைப்பிற்குள் ஊடுருவல். பண்டிகை காலத்தில் காலி முகத்திடலில் பொதுமக்களுக்கு விசேட உதவி மையம். சிறுவனுக்கு நேர்ந்த அவலம் சுவரிடிந்து விழுந்ததில் பலி, யாழில் சோகம். போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையில் எண்ணூற்று நாற்பத்தி ஆறு பேர் கைது. இலங்கையில் இரண்டு லட்சம் பேர் பயன்படுத்திய மருந்திற்கு தடை. இரண்டு மரணங்களை தொடர்ந்து விசேட நிபுணர்கள் குழு நியமனம். சூறாவளியின் பின்னர் குடிநீரில் மக்கள் செலுத்த வேண்டிய கவனம் குறித்து வெளியான எச்சரிக்கை.
எமது samugam news யூடியூப் சேனல் நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயற்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்ற பக்கசார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை.
அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் நோக்கில் அரசாங்கம் வழங்கும் நிவாரண நிதிகளை எதிர்வரும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் மக்களுக்கு வழங்கி முடிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுப்பது குறித்து விசேட கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற போது அவர் இந்த பணிப்புரையை விடுத்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதில் அமைச்சர்கள், அமைச்சர்களின் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன்போது வீடுகளை சுத்தம் செய்வதற்காக வழங்கப்படுகின்ற இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவதற்காக வழங்கப்படுகின்ற ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகியவற்றை இந்த மாத இறுதிக்குள் பாதிக்கப்பட்டவர்களின் கைகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். அத்துடன் வீடுகள் மற்றும் பயிர் சேதங்களுக்கான இழப்பீடுகளை வழங்கும் பணிகளையும் செயற்திறனுடன் முன்னெடுக்க வேண்டும் என்றும் எவரையும் கைவிடாத வகையில் தகுதியுள்ள அனைவரையும் வெளிப்படைத்தன்மையுடன் இழப்பீடு கிடைக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அறிவித்தார். அதே நேரம் அதிக ஆபத்துள்ள பகுதிகளிலிருந்து மக்களை உடனடியாக வெளியேற்றி பாதுகாப்பான இடங்களில் குடியமர்த்த வேண்டும். இதற்கான காணி அடையாளப்படுத்தல் மற்றும் புதிய வீட்டு திட்டங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது பெரும்போகச் செய்கைக்காக நீர்ப்பாசன கட்டமைப்புகளை புனரமைத்தல், விதை நெல் மற்றும் உர வசதிகளை வழங்குதல் குறித்து ஜனாதிபதி கேட்டறிந்தார். அத்துடன் பாதிக்கப்பட்ட கால்நடை பண்ணையாளர்கள், சிறு வர்த்தகர்கள் மற்றும் கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மீண்டும் ஆரம்பிக்க தேவையான உதவிகளை வழங்கவும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பாடசாலை மாணவர்களுக்காக வழங்கப்படுகின்ற பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகையை உடனடியாக வழங்கி நிறைவு செய்யுமாறு பணிக்கப்பட்டதுடன் அனர்த்தத்தின் போது சேதமடைந்த கடவுச்சீட்டுகள் மற்றும் அடையாள அட்டைகளை மீண்டும் வழங்குவதற்கான விசேட வேலை திட்டம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கைகள் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளன. இதன்படி கண்டி மாவட்டத்தின் தொழுவ, உடுதும்புர, மினிப்பே மற்றும் மெததும்புர ஆகிய பிரதேச பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தின் மத்துட்ட, நிலதண்டாகின்ன, வலப்பனை மற்றும் ஹாங்குரன்கெத்த ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கையில் பதிவாகும் அதிக மழைவீழ்ச்சி காரணமாக நாற்பத்தி ஐந்து பாகைக்கும் குறைவான சரிவு கொண்ட பகுதிகளிலும் மண் சரிவு ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் ஆய்வுத்துறையின் முன்னாள் தலைவரும் சிரேஷ்ட பேராசிரியருமான அதுல சேனாரட்ன தெரிவித்துள்ளார். இதனால் மண் சரிவு அபாய வலயங்களை மீண்டும் புதிய முறையில் வரைபடமாக்குவது அவசியம் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுவாக நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகும் போது நாற்பத்தி ஐந்து பாகை சரிவு கொண்ட பகுதிகளில் மண் சரிவுகள் ஏற்படுகின்றன. இருப்பினும் தற்போதைய சூழலில் அஞ்சூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி கிடைக்கும் இடங்களில் சரிவு குறைவாக இருந்தாலும் மண் தட்டுக்கள் கனமாக இருந்தாலும் மண் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக அவர் விளக்கமளித்துள்ளார். குறைந்த சாய்வு கொண்ட பகுதிகளில் மண் சரிவு அபாயத்தை கண்டறியும் நோக்கில் எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் பனிரண்டு மாவட்டங்களை மையப்படுத்தி புதிய வரைபடமாக்கல் பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இதில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம், புவியியலாளர்கள், பேராதனை பல்கலைக்கழக புவியியல் ஆய்வுத்துறையின் மாணவர்கள், இதர விசேட ஆய்வு பிரிவினர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த வரைபடமாக்கல் பணிகள் நிறைவடைந்தவுடன் அதன் விவரங்கள் மாவட்ட செயலாளர்கள் ஊடாக பிரதேச செயலாளர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இதன் மூலம் மழை வீழ்ச்சியின் அளவிற்கு ஏற்ப அந்தந்த பகுதிகளில் உள்ள அபாயகரமான இடங்கள் முன்கூட்டி அடையாளம் காணப்பட்டு பிரதேச செயலாளர்கள் ஊடாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை வழங்கப்படும் என்று பேராசிரியர் மேலும் தெரிவித்தார். மண்ணில் ஈரப்பதம் அதிகமாக காணப்படுவதால் மழையில்லாத நேரங்களிலும் கூட பாறைகள் சரிந்து விழும் அபாயம் உள்ளதாக அவர் எச்சரித்துள்ளார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
காலி நகரில் நேற்று பிற்பகல் பெய்த கடுமழை காரணமாக நகரின் பல பிரதான வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதன்படி காலி மகாவீதி, காலி மாத்தறை பிரதான வீதி, காலி பத்தேகம பிரதான வீதி, மற்றும் காலி கோட்டைக்குட்பட்ட சில உட்புற வீதிகளை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. காலி நகரிலுள்ள வடிகால் தொகுதிகள் முறையாக துப்புரவு செய்யப்படாமை மற்றும் வடிகால்களை மூடி முன்னெடுக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டுமானங்களே சிறிய மழை பெய்தாலும் இவ்வாறு வீதிகள் வெள்ளத்தில் மூழ்குவதற்கு பிரதான காரணம் என்று பிரதேசவாசிகள் குற்றம் சுமத்துகின்றனர். இதேவேளை வெலிகம நகரிலும் தற்போது கடுமழை பெய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக வெலிகம நகரின் பல வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தவும் வாகன போக்குவரத்தை சீர் செய்யவும் அந்தந்த பகுதிகளின் காவல்துறையினர் விசேட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். டித்வா புயலுக்கு பின்னர் குடும்பங்களை மீள குடியேற்றுவதற்கும் வீடுகளை சீரமைப்பதற்கும் அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவானது பாதிக்கப்பட்ட மக்களில் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஆறு வீதமானோருக்கு வழங்கப்பட்டு நிறைவடைந்துள்ளதாக தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தின் உதவிச் செயலாளர் ஜெயதேச முனசிங்க தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், பாதிக்கப்பட்ட ஆறு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து வீடுகளில் கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டிய தகுதியான வீடுகளாக நான்கு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு வீடுகள் கணக்கிடப்பட்டுள்ளன. இவற்றில் இரண்டு லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து ஐநூற்று பதிமூன்று வீடுகளுக்கு இதுவரையில் கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளன. இன்று காலை நிலவரப்படி இன்னும் ஒரு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு வீடுகளுக்கு கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டியுள்ளது. இதற்காக அரசாங்கம் ஏழு புள்ளி நான்கு எட்டு ஏழு பில்லியன் ரூபாய் செலவிட்டுள்ளது. உடனடி நிவாரணங்களுக்காக அரசாங்கம் இதுவரையில் நான்காயிரத்து நூற்று தொன்னூற்றி ஏழு மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளது. பெருமளவிலான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு உதவிகள் கிடைத்து வருகின்றன. அவை தேசிய அனர்த்த நிவாரண சேவை நிலையத்தின் நேரடி ஒருங்கிணைப்புடன் விநியோகிக்கப்படுவதாகவே அவர் தெரிவித்தார். பல்வேறு நாடுகளிலிருந்து பெறப்பட்ட உணவு உபகரணங்கள், மருந்துகள் உள்ளிட்ட பொருட்கள் விடுவிக்கப்பட்ட பின்னர் ஒருகொடவத்தை களஞ்சிய சாலையிலிருந்து தேவைக்கேற்ப மாவட்ட செயலாளர்கள் ஊடாக அந்தந்த மாவட்டங்களில் உள்ள பிரதேச செயலாளர்களுக்கு விநியோக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த உதவிகள் அனைத்தும் முறையான பொறிமுறையின் ஊடாக விநியோகிக்கப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் நிவாரண நிதி மற்றும் வங்கிக் கடன்களை பெற்றுக் கொள்ளும் போது மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என்று மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்தார். கண்டியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்தார். பெற்றுக்கொள்ளும் கடன் தொகைகள் மற்றும் நிவாரணங்களை முறையாக முகாமைத்துவம் செய்து கொள்வது பொதுமக்களின் கடமையாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அனர்த்த நிலைமைகளின் போது பாதிக்கப்பட்டவர்களுக்காக அரசாங்கம் பாரிய நிதியை ஒதுக்கியுள்ளது. எனவே பிரஜைகள் என்ற ரீதியில் தமக்கு தேவையான அளவை மாத்திரம் பெற்றுக்கொள்ளும் பொறுப்பு அனைத்து தரப்பினரிடமும் காணப்பட வேண்டும். இதன் மூலம் தேவையுள்ள ஏனைய தரப்பினருக்கு முறையான முகாமைத்துவத்தின் கீழ் அந்த நிதியை வழங்கும் ஆற்றல் அரசாங்கத்திற்கு கிட்டும். அத்துடன் பெற்றுக்கொள்ளும் நிவாரண நிதியை சரியான முகாமைத்துவத்துடன் பயன்படுத்த வேண்டும். கடந்த காலங்களில் பொருளாதார நெருக்கடி காரணமாக சுற்றுலாத்துறை வீழ்ச்சியடைந்த போது அந்த துறையினருக்கு நிவாரண கடன் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதன்போது பாதிக்கப்பட்ட மற்றும் பாதிக்காத தரப்பினர் இருசாரரும் தேவைக்கு அதிகமான கடன்களை பெற்றனர். பின்னர் அந்த கடன்களை திருப்பிச் செலுத்த முடியாமல் அந்த வணிகங்கள் நெருக்கடிக்கு முகம் கொடுத்ததை ஆளுநர் நினைவு கூர்ந்தார். எனவே வழங்கப்படுகின்ற நிவாரண கடன்களை கூட தமது வணிகத்திற்கு தேவையான அளவு மாத்திரமே பெற்றுக்கொள்வதன் மூலம் கடன் நெருக்கடிக்கு ஆளாகாமல் இருக்கலாம் என்று சுட்டிக்காட்டிய அவர், மக்களின் வாழ்க்கையையும் தொழிலையும் மீட்டெடுக்க அரசாங்கம் வழங்கும் பணத்தை முறையாக பயன்படுத்துவது அனைவரின் பொறுப்பாகும் என்று தெரிவித்தார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு காலிமுகத்திடலில் பொதுமக்களுக்கான விசேட உதவி மையம் ஸ்தாபிக்கப்பட உள்ளது. குறித்த பகுதியில் பொதுமக்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்று முதல் காலிமுகத்திடலின் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இந்த உதவி மையம் ஸ்தாபிக்கப்பட உள்ளது. இந்த உதவி மையம் பொதுமக்களுக்கான அவசர நிலைமைகள் அல்லது எதிர்பாராத சூழ்நிலைகள் ஏற்படும் போது உடனடி உதவி வழிகாட்டல் மற்றும் ஒருங்கிணைப்பை வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு மற்றும் ஒருங்கிணைப்பு பணிகளுக்கு மேலதிகமாக மருத்துவ அவசர நிலைமைகள் கையாளவும் தேவையான போது முதலுதவி வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் நோயாளர் காவண்டி சேவைகள் மற்றும் அடிப்படை மருத்துவ உதவிகள் வழங்கவும் ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பொதுமக்களின் வசதிக்காக பொதுமக்கள் உதவி மையம், அவசர ஒருங்கிணைப்பு, நோயாளர் காவண்டி சேவைகள் மற்றும் பாதுகாப்பு உதவிக்காக பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஐந்து எட்டு எட்டு பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி இலக்கமும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
எதிர்வரும் பண்டிகை காலத்தில் மத வழிபாட்டு தலங்களுக்கு விசேட பாதுகாப்பு திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்தனர். இதற்காக பெருமளவான மேலதிக போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்தார். இதற்கமைய பண்டிகை காலத்தில் மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் பல்வேறு மத நடவடிக்கைகளில் ஈடுபடும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதற்காக சிவில் உடையில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் புலனாய்வு பிரிவு அதிகாரிகளும் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று அவர் கூறினார். மேலும் இந்த அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கும் முப்படையினரின் ஒத்துழைப்பு பெற்றுக் கொள்ளப்படும் என்றும் பண்டிகை காலத்தை பாதுகாப்பான முறையில் முன்னெடுப்பதற்கான விசேட திட்டம் ஏற்கனவே வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அனைத்து தலைமை போலீஸ் பரிசோதகர்கள் மற்றும் நிலைய பொறுப்பதிகாரிகள் அந்தந்த போலீஸ் பிரிவுகளில் உள்ள அனைத்து மத ஸ்தலங்களிலும் தலைவர்களையும் சந்தித்து எதிர்காலத்தில் நடத்தப்படவுள்ள அனைத்து மத நிகழ்ச்சிகளுக்கும் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுப்பார்கள். இந்த பண்டிகை காலத்தில் மத வழிபாட்டு தலங்களுக்கு செல்கின்ற மற்றும் மத வழிபாடுகளில் ஈடுபடுகின்ற பொதுமக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் இது குறித்து அவதானமாக இருந்து ஏதேனும் சந்தேகத்திற்குரிய நபர், குழு அல்லது பொருட்கள் குறித்து சந்தேகம் ஏற்பட்டால் அருகிலுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு அறிவிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழில் வீட்டினை இடித்துக் கொண்டிருந்த சிறுவன் சுவர் விழுந்து உயிரிழந்த பெரும் சோக சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. முல்லைத்தீவு விஸ்வமடுவைச் சேர்ந்த சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுவன் குடும்ப வறுமை காரணமாக வேலைக்கு வந்து நேற்று தினம் குருநகர் பாஷையூரில் பழைய வீட்டினை இடித்துக் கொண்டிருந்தார். ஒரு பக்க சுவரினை இடித்துவிட்டு அந்த சுவர் விழப்போகின்றதென்று அறையினுள்ளே ஓடினார். இதன்போது மற்ற சுவர் அவர் மீது விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். போதைப் பொருட்களை கடத்தி வருகின்ற பல நாள் மீன்பிடி படகுகள் மற்றும் ஏனைய படகுகளை கண்காணிக்கும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் கண்காணிப்பு அமைப்பிற்குள் வெளியாட்கள் பிரவேசித்துள்ளமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. ஐம்பத்தேழு வெவ்வேறு ஐபி இலக்கங்கள் ஊடாக இந்த முறைமைக்குள் பிரவேசிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த தகவல்கள் போதைப் பொருட்கள் கடத்தல்காரர்களின் கைகளுக்கு சென்றுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த வி எம் எஸ் கண்காணிப்பு முறைமையை பயன்படுத்தி கடந்த காலங்களில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரும் கடற்படையினரும் இணைந்து பெருமளவான போதைப் பொருட்களை கைப்பற்றியிருந்தனர். இந்நிலையில் இந்த தகவல்கள் விசாரணை அதிகாரிகளுக்கு மேலதிகமாக கடத்தல்காரர்களுக்கும் கசிந்துள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்தே போலீஸ் மா அதிபரின் உத்தரவின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் அசோக தர்மசேனவின் ஆலோசனையின் பேரில் அமைப்பிற்குள் ஊடுருவிய நபர்களை கண்டறிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மேலும் வெளியார் பிரவேசிப்பதை தடுக்கும் வகையில் ரகசிய இலக்கங்கள் மாற்றப்பட்டு தற்போது பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் பணியாளருக்கு மட்டும் அணுகல் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்புகளை பேணியமை மற்றும் கடமைகளை சரிவர நிறைவேற்றாமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் ஐந்து உப போலீஸ் பரிசோதகர்கள் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த பிரிவில் கடமையாற்றும் நானூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகளின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து விசாரணைகளை போலீஸ் விசேட விசாரணை பிரிவு ஆரம்பித்துள்ளது. போதைப்பொருள் அச்சுறுத்தலை நாட்டிலிருந்து ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக நடவடிக்கையின் கீழ் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் எண்ணூற்று நாற்பத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஹெரோயின், ஐஸ், ஹொகையின் உள்ளிட்ட போதைப் பொருட்களுடன் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பத்து பேர் குறித்து மேலதிக விசாரணைகளுக்காக தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட்டுள்ளன. அத்துடன் போதைப் பொருளுக்கு அடிமையான பதினாறு பேர் புனர்வாழ்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கையில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஒண்டன் ஷெட்ரான் என்ற மருந்து தொடர்பில் விரிவான விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக ஏழு பேர் கொண்ட நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த மருந்தை பயன்படுத்திய பின்னர் இரண்டு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார பிரதி அமைச்சர் ஹன்ஷக விஜயமுனி தெரிவித்தார். அத்துடன் குறித்த மருந்து காரணமாக ஏற்படலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற சிக்கல்கள் குறித்தும் இந்த குழு அறிவியல் ரீதியான விசாரணைகள் நடத்தும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த மருந்தினை இலங்கையில் இதுவரையில் சுமார் இரண்டு லட்சம் பேர் வரை பயன்படுத்தியுள்ளதாகவே பிரதி அமைச்சர் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிரிழப்புகள் தொடர்பான மேலதிக விவரங்களை சேகரிக்கவும் மருந்தின் தரம் குறித்து ஆராயவும் காவல்துறையினர் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஒருங்கிணைந்து செயற்பட்டு வருகின்றனர்.
அனர்த்தத்தின் பின்னரான தற்போதைய சூழலில் குடிநீரில் கவனம் செலுத்த வேண்டும் என்று மருத்துவ கலாநிதி வாசன் ரட்னசிங்கம் தெரிவித்தார். வெள்ளப்பெருக்குக்கு பின்னரான காலப்பகுதியில் குடிநீரை அருந்தும் போது வாந்தி, வயிற்றோட்டம் போன்ற நோய்களுக்கு மக்கள் முகம் கொடுப்பதாக அவர் குறிப்பிட்டார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் அவர் இதனை தெரிவித்தார். இந்த காலகட்டத்தில் மக்கள் சுத்தமான நீரை பருகுவதையும் தமது அன்றாட வாழ்க்கையில் எடுத்துக்கொள்வதையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். நீரை கொதிக்க வைத்து ஆற வைத்து எடுத்துக்கொள்வது சிறந்தது என்றும் குறிப்பிட்டார். நீரினால் பரவுகின்ற நோய்களை இதன் மூலம் கட்டுப்படுத்தலாம் என்றும் அவர் தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் புத்தூரை பிறப்பிடமாகவும் தம்பாலையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஐயம்பிள்ளை மாணிக்கம் அவர்கள் பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நைனாதீவு நான்காம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி அம்பலவாணர் பத்மாவதி அவர்கள் இருபது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். திருகோணமலையை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் நல்லூரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி புஷ்பராணி செல்லத்துரை அவர்கள் பத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கிழக்கை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சின்னத்துறை ரவி அவர்கள் பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.